குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளி மூணாவது வெள்ளி என்ன ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து கோதுமை பாயசம் தான் பார்க்க போகிறோம். கோதுமை பாயசத்துக்கு தேவையானதெல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை நான் என்னங்கிறது உங்களுக்கு வந்து அளவு வந்து சொல்லிடுறேன். அளவோட அதாவது இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவெல்லாம் வந்து நம்ம பார்த்துருவோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, அதாவது குருணை கோதுமையாக வந்து கிடைக்கும் கடைகளில் பாயசத்துக்கு வேண்டி. அது வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 டம்ளர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். 2 டம்ளர் பெரிய டம்ளரில் 2 டம்ளர் நல்லா வேக வச்சு எடுத்து வந்துட்டேன். குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் நல்லா, அதாவது நல்லா பொடி வெல்லம், அதாவது 3 டம்ளர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். 1க்கு 1.5 அப்படிங்கிறதுனால 2க்கு 3 டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்வீட் நிறைய வேணும். தேங்காய் பாலும் விட போகிறோம். தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பொடியாக என்கிட்ட இருக்குது, அதை வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் ஒரு 2 கப் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் வந்து இதுக்கு வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்காக கொப்பரை தேங்காய் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா ஒரு அரை முடிக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், நெய்யில் வறுத்துக்கிறதுக்காக கொஞ்சம் நெய், ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நெய்யில் நல்லா வறுக்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து இந்த உருளியில் தான் வந்து வைக்க போகிறேன் பாயசம். இது வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டாச்சு. இப்போ நம்ம இதை இதில் கொட்டிட்டு இது நல்லா ஒரு ஒன்று கொதிக்க வைப்போம் ஃபஸ்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த குருணையெல்லாம் வந்து போட்டுடுவோம். கோதுமையை கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு இதில் விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே வேக வச்சதான் அப்படிங்கிறதுனால நல்லாவே குழைய வெந்திருக்கு. நீங்கள் அப்படியே வேக வைக்க போகிறீங்க அப்படின்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 2 டம்ளர் அளவுக்கு நல்லா விட்டுட்டு நல்லா ஒரு 2, 3, ஒரு 5 விசிலுக்கு மேலே விட்டுருங்க, நல்லா குழைய வெந்துடும். நான் வந்து 1க்கு 3 டம்ளர் அளவுக்கு வந்து விட்டுருக்கேன். நல்லா இந்த கோதுமை வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது இந்த குருணை, அதனால் வந்து நான் 3 விட்டுருக்கேன். 6 டம்ளர் வந்து விட்டுருக்கேன். 2 டம்ளர் நல்லாவே வெந்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த வெல்லம் வந்து அதை போட்டுடுறேன் நான்.
இந்த வெல்லத்தோடு இது வந்து நல்லா சேர்ந்து வந்து நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வரும். அது வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த இதை வந்து கரைச்சி வச்சுடுவோம் தேங்காய் பாலை. தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக வேணும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கரைச்சிட்டு அப்புறமா வேணால் நம்ம தேங்காய் பால் வந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணி வேணால் விட்டுக்கலாம் பார்த்துட்டு. கொஞ்சம் நல்லா கெட்டியாக வேணும். நம்ம வீட்டிலே தேங்காய் வந்து துருவிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி தேங்காய் பால் அப்படியே எடுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தேங்காய் பவுடர் வந்து இருக்குது நிறைய, அது இருக்குங்கிறதுனால நான் வந்து தேங்காய் பாலாக எடுக்கலை. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பாலும் விட போகிறோம் அப்படிங்கிறனால அந்த ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். பாயசம் வந்து குடிக்க முடியும் ஸ்வீட் இருந்தால் தான். இப்போ உங்களுக்கு பாருங்கள், இந்த வெள்ளைப்பாலை வந்து சேர்ந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. நல்லா அது கொதிக்கட்டும். நல்லா அந்த வெல்லத்தோட அந்த பச்சை வாசனை எல்லாம் போகத்தக்கன நல்லா கொதிச்சு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும் இந்த கோதுமையோட கூட. அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இது வறுத்துக்கலாம். நெய்யில் வந்து நான் தேங்காய் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இடைக்கிடைக்கு இது கலரிண்டே இருக்கணும், கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் நெய் வந்து காயறது. நம்ம அந்த தேங்காய் வந்து போட்டுப்போம். நீங்கள் வந்து இதோட கூட முந்திரி வேணாலும் வறுத்து போட்டுக்கலாம். நான் இதுக்கு தேங்காய் ஒன்று கடிக்கிறதுக்கு அப்புறமா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த கோதுமை பாயசத்துக்கு.
தேங்காய் வந்து நல்லா அந்த நெய்யில் வந்து நல்லா வறுக்கணும், அது நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டாச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். அதிலே இருக்கும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சேர்ந்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்குனே ஒன்றுனா அந்த வெல்லத்தோட அந்த பச்சை வாசனை அது கொதித்து சேர்ந்து ஒன்று கொதிக்கும் போது நம்ம தேங்காய் பால் விட்டுட்டே இறக்க வேண்டியதுதான். நீங்கள் வந்து கட்டி வெல்லம்லாம் எடுக்கிறேன்னா என்ன பண்ணுறேன், தனியாக ஒன்று கரைச்சிட்டு வடிகட்டிட்டு விட்டுக்கோங்க. உங்களுக்கு கல் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கிறேன். பார்க்கும்போது கெட்டியாக தான் இருக்கும். தேங்காய் பால்லாம் நம்ம விட்டுட்டு கொதிச்சு இறக்கும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் அப்போ நம்ம குடிக்கிறதுக்கு. வெல்லம் அல்லவா, வெல்லம் நல்லா சேர்ந்து கரைஞ்சி லூஸாக இருக்கும். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய இதில் விசிலில் வந்து ஒரு 5-6 விசிலுக்கு நல்லா வச்சேன், நல்லாவே குழஞ்சிருக்கு. அதே மாதிரி நல்லா நீங்கள் உங்களோட விசிலுக்கு குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 5-6 விசிலுக்கு நல்லா குழையணும், இல்லைன்னா கோதுமை வந்து வேகாது. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் விட்டுக்கலாம். தேங்காய் பால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாயசம் வந்து நல்லா கொதிக்கிறது. இப்போ வந்து நான் அந்த தேங்காய் பாலை வந்து அதில் விட்டுக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு விட்டுப்போம்.
கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணி விட்டுட்டு விட்டுக்கிறேன். இப்போ இதை ஒன்று சேர்த்து கலக்கிட்டு ஒரு கொதி, ஒரே ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த தேங்காய் பால்லாம் நல்லா சேர்ந்து கொதித்து சேர வரைக்கும் பாருங்கள். நம்மளோட பாயசம் வந்து தேங்காய் பாலை விட்டதுக்கப்புறம் கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா கலக்கிட்டு ஒரு கொதி வச்சுக்கலாம். இந்த வெல்லத்தோட தேங்காய் பாலும் சேர்க்கும் போது கொஞ்சம் ஒரு சில சமயத்தில் ஒரு மாதிரி இதுவாகும். இல்லை ஆறிட்டு தான் விடணும். அதனால் நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுக்கிறேன். இப்போது அதுக்கு தான் வந்து இந்த ஸ்வீட் வந்து இருக்கணும். இந்த திதிப்பு இருந்தால் அந்த தேங்காய் பாலும் விடும்போது உங்களுக்கு அந்த ஸ்வீட் அதுக்கும் இதுக்கும் நல்லா இருக்கும். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தேங்காய் பால் விடும்போது உங்களுக்கு வந்து அந்த ஸ்வீட்டை வந்து போகாததுக்கு ஆகிடும். இப்போ நான் அடுப்பு வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ இது ஒரு கொதி நல்லா சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தேங்காய் வறுத்ததையும் போட்டுட்டு பாயசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி கெட்டியாக இருந்ததா இப்போ பாருங்கள். தேங்காய் பால் நம்ம விடும்போது நல்லா அது வந்து இதுவாகிடும். இப்போ இது ஒரு கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்ட பார்க்கலாம். நம்ம தேங்காய் பால் விட்டுட்டு நல்லா சேர்ந்து ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் வந்து நெய்யில் அதை வந்து போட்டுருவோம். நம்ம தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ தான் விடுறோம். கடைசியில் எல்லாம் வறுத்துட்டு இதுக்கு முன்னாடி நெய்யெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏலக்காய் பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. பாருங்க, அதையும் போட்டுட்டு நல்லா நம்ம ஒன்று சேர்ந்தாப்பில் இலக்கிப்போம். இதோட கூட சேர்ந்து ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் ஜாஸ்தி கொதிக்கக்கூடாது.
ஒரு கொதி வரட்ட பார்க்கலாம். இப்போ நம்மளோட பாயசம் வந்து நல்லா கொதிக்கிறது. நம்மளோட கோதுமை பாயசம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்கள் எல்லாமும் உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you. இன்றைக்கி நம்ம கோதுமை பாயசம் எப்படி வைக்கிறது நீங்கள்லாம் பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். அது தேங்காய் பால் விட்டுட்டு கோதுமை பாயசம் வந்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.